கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் KALLIKATU ITHIGASAM பகுதி 23. ஒரு 18-19 வயசில் தன் கட்டுப்பாட்டை விட்டு மனசு ஒரு தாவு தாவி விட்டு ஐயையோ இது நடக்காது என்று போன வேகத்தில் திரும்பி வந்து கொஞ்சம் பரவசத்தோடும் கொஞ்சம் பரிதவிப்போடும் அது ஒரு காலம் என்று காலமெல்லாம் அசை போட்டு கொண்டிருக்குமே, அதுதான் பேயத்தேவருக்கும் முருகாய்க்குமான அது. ஓர் ஆணும் பெண்ணும் உறவுகளில் சடங்குகள் சம்பிரதாயங்களோடு சம்மதம் வாங்கி கொண்டால் ஊர் அதை கல்யாணம் என்கிறது. பெண் மீது ஆண் மட்டுமோ ஆண் மீது பெண் மட்டுமோ ஆசைப்பட்டு கனவுகளையும் ஆசைகளையும் நெஞ்சில் கரணை கரணையாய் கட்டி வைத்தால் இலக்கியம் அதை ஒருதலை காதல் என்கிறது. ஓர் ஆணின் மனசும் பெண்ணின் மனசும் ஒன்றோடொன்று இடறி விழுந்து இடறி விழுந்த மனசுகளின் சம்மதத்தோடு உடம்புகளும் தொட்டுக்கொண்டு இன்பம் போல ஒரு துன்பத்தையும் துன்பம் போல ஒரு இன்பத்தையும் ஒரே நேரத்தில் அனுபவித்தால் உலகம் அதை காதல் என்கிறது. இதோ பாரு, நீ எனக்கில்லை, நான் உனக்கில்லை, ஆனால் நீ எனக்கு வேணும், நான் உனக்கு வேணும். உன்னால சுகம் எனக்கு, என்னால் சுகம் உனக்கு. போகிற போக்கில் போவோம். காலம் எங்கே நம்ம பிரிய சொல்லுதோ அங்கே லாப நஷ்ட கணக்கு பார்க்காம பிரிஞ்சுக்குவோம். இந்த ஒப்பந்தத்தோடு நடக்கின்ற உறவை உலகம் காமம் என்கிறது. உனக்குள்ளும் அது இருக்கிறது, எனக்குள்ளும் அது இருக்கிறது. நான்கு கண்களுக்குள் மட்டுமே மினுக் மினுக்கென்று அது மின்னுகிறது. வட்டமிட்டு சுற்றி வரவும் இல்லை, திட்டமிட்டு சொல்லவும் முடியவில்லை. இரண்டு மனசிலும் கனக்கிறது ஒரே பாரம். இறுதி வரை இறக்கி வைக்கவே இல்லை. கடைசியில் பிரிகிறோம், இதயங்களில் குழி வெட்டி பாரங்களை புதைத்து கொண்டு. இந்த உறவுக்கு என்ன பெயரை வைக்கலாமோ அந்த பெயரை வைக்கலாம். பேயத்தேவருக்கும் முருகாய்க்கும் அனிச்சம்பூவின் அரும்பு போல் இருந்த மெல்லிய உறவுக்கு. 18 முடிஞ்சு 19 ஆகிற வயசுல மீச ஒதுக்க ஆசை வருது பேயத்தேவருக்கு. நல்ல ரோமக்கட்டுள்ள வம்சம் பேயத்தேவர் வம்சம். நெஞ்சு மேடு கம்பு கூடு இங்கேயெல்லாம் கம்பளி பூச்சி மாதிரி கபகபன்னு முடி முளைச்சி முண்டி நிற்கிற பருவம். அப்பவெல்லாம் மீசையில் மொத்தம் 4 ரகம்தான். ஒன்று கெடா மீசை, அதை கொடுவா மீசைன்னு சொல்லுவாங்க சில ஆளுக. சும்மா கைத்தண்டி கணத்தில் படந்து போய் கன்னத்தில் ஒரு வட்டம் போட்டு சுற்றி குத்தி கொலை பண்ணிடுவேண்டாங்கிற மாதிரி மேலே பார்த்து நிற்கும். இன்னொரு மீசை ஹிட்லர் மீசை. ஒரு கருவண்டை சரிபாதி வெட்டி நெட்டு வாக்கில் இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று நெருக்கி ஒட்ட வச்ச மாதிரி நிற்கும் அது. இப்படி இருக்கிறதுனால அதை 11 மீசைன்னு சொல்லுவாங்க படித்தவங்க. அடுத்தது அரும்பு மீசை. உதட்டு மேலே பென்சிலில் கோடு இழுத்த மாதிரி நானும் இருக்கேன், ஒருத்தரையும் ஒரு தொந்தரவும் பண்ண மாட்டேன்னு சொல்கிற மீசை. இன்னொன்று பட்டை மீசை, உள்ளதை உள்ளபடி ஒதுக்கி ஒழுங்கு பண்ணுற மீசை.
பேயத்தேவருக்கு கெடாமீசை வைக்கணும்னு ஆசை. மூக்கு நீளமா மூஞ்சி அகலமா இருக்கிற ஆளை கெடாமீசை இன்னும் ஒரு தூக்கு தூக்கும். அதுவும் இல்லாம வீடு வாச நிலத்தோட சேர்த்து மீசையும் ஒரு சொத்தா இல்லையா? என்ன ஒன்று, அது பத்திரத்தில் வராது, அவ்வளவுதான். லேசா ஒரு வெக்கத்தோடையும் பதட்டத்தோடையும் பொடி நடையா போய் உட்கார்ந்தாரு நாவிதர் வெள்ளையன் வீட்டில். வெள்ளையன் தொழிலில் கெட்டிக்கார ஆளு. கள்ளிப்பட்டியில் அந்த ஆள் கத்திக்கு தலை வணங்காத ஆளே கிடையாது. எந்த மண்டைக்கு எந்த வெட்டு, எந்த மூஞ்சிக்கு எந்த மீசைங்கிறதெல்லாம் வெள்ளையங்கிட்ட விட்டுறணும். தலையை கொடுத்த பிறகு தலையிடக்கூடாது. வெள்ளையங்கிட்ட தலையை நம்பி ஒப்படைச்சிட்டு கண்ணாடி பார்க்குறவங்க கண்ணாடி பார்க்கலாம், உறங்குறவங்க உறங்கிடலாம். வெள்ளையனா பார்த்து தொழில் முடிச்சு எந்திரிங்கன்னு சொன்ன உடனே எந்திரிச்சுக்கலாம். அப்புறம் அது சொட்டை இது சொட்டைன்னு சொன்னால் அந்த ஆளுக்கு கோபம் வரும். வீடு தேடி வந்த பேயத்தேவரை பார்த்து, யாரு பெரிய தேவர் மகனா என்று ஆச்சரியப்பட்ட வெள்ளையன், முடி வெட்டணுமா என்றார். இல்லை, மீச ஒதுக்கணும். 4.5 அடி மண் சுவர் வைத்து கோரைப்புள்ளால் வேய்ந்த குடிசையின் தென்னங்கிடுகு விரித்த திண்ணையில் முக்காலி பலகை போட்டு உட்காரப்பா என்றார் வெள்ளையன். வேட்டியை உருட்டி திரட்டி கட்டிக்கிட்டு தோள் துண்டை மடியில் போட்டுக்கிட்டு வெறப்பா வெடப்பா உட்கார்ந்தாரு பேயத்தேவர். வாலிப உடம்பு, நல்ல பிறவி கட்டு, எண்ணெய் போட்டு போட்டு கருத்து பளபளன்னு சாமி சிலை மாதிரி உருண்டு திரண்டு பளபளக்குது தோளும் மார்பும். மூஞ்சில இருந்த பூனை மயிறு நிறம் மாறி இப்பதான் கருப்புக்கு கட்சி மாறுது. தகரப்பெட்டி எடுத்து தன் ஆயுத சாலை திறந்தார் வெள்ளையன். அவருக்கு கலை, தொழில், சம்பாத்தியம், சாப்பாடு, தெய்வம், வேலைக்காரன், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாமே அந்த தகரப்பெட்டிதான். உள்ள ஒரு கத்தி 2.75 ரூபா சொல்லி பேரம் பேசி 2.25 ரூபாய்க்கு வாங்கினது. தேங்காய் எண்ணெய் போட்ட இடமெல்லாம் கருப்பா, சாணம் பிடிச்ச இடம் மட்டும் வெள்ளையா, அது 2 கலர் காட்டும். மற்றவங்களுக்கெல்லாம் கத்தரிக்கோளுங்கிறது ஆயுதம், வெள்ளையனுக்கு அது வாத்தியம். முடி வெட்டுற போது அது போடுற கிரீச் கிரீச் சத்தம்தான் அவருக்கு சங்கீதம். அந்த கிரீச் கிரீச்சு வெள்ளையன் காதுல மட்டும் சரிகமன்னு ஸ்வரம் சொல்லும். கத்தரிக்கோளுக்கு அடுத்து ஒரு கத்தி, தகரத்தில் அடித்து அரளி குச்சில் சொருகுன குச்சிப்புடி கத்தி. அதை மடக்க முடியாது. வேலை முடிஞ்ச உடனே குச்சி தனியாக போயிடும், கத்தி உரக்குள்ளே போயிடும். அந்த கத்திக்கு ஒரு தீட்டுக்கல், கருப்புல சாம்பை உடைச்ச மாவுக்கல். மருதைக்கு போன ஆளுகிட்ட சொல்லிவிட்டு அலைஞ்சு திரிஞ்சு வாங்கியாந்து 15 நாள் தண்ணியில் ஊற போட்டு ஒரு வாரம் தேங்காய் எண்ணெயில் முக்கி பதப்படுத்தின கல். 4 இழு இழுத்தா போதும், சும்மா கத்தி பொறி பறக்கும். அப்புறம் ஒரு பட்டை வாறு மாட்டுத்தோலில் செஞ்சது. தீட்டுக்கல்லால் தீட்டின கத்தியை சாந்தப்படுத்த அதில் 2 இழு இழுத்துக்கலாம். ஒரே ஒரு கண்ணாடி, சட்டம் இல்லாத வெறுங்கண்ணாடி. அதில் சட்டம் போகும் முன்ன ரசம் போச்சா, ரசம் போகும் முன்ன சட்டம் போச்சான்னு கேட்டால் பதில் சொல்ல வேண்டிய ஆள் உசுரோட இல்லை. அது வெள்ளையனுக்கு அவங்க அப்பேன் பத்திர மகனே பரம்பரை சொத்து அப்படின்னு கொடுத்துட்டு போனது. அப்புறம் ஒரே ஒரு முள் வாங்கி தண்ணி ஊற்ற ஒரே ஒரு கிண்ணி. இந்த சரக்குகளை வச்சுக்கிட்டு தான் வெள்ளையன் எப்பேற்பட்ட ஆள்களையும் குனின்னு குனிய வைக்கிறது.
வெள்ளைய நல்ல சிகப்பு, 50 இருக்கும் வயசு. காதோரம் 10-15 தவிர முன்ன பின்ன ஒரு முடியும் நிறைக்கல. ஊர் மத்தியில் சாலி மரத்துக்கு கீழே பொதுவில் உட்காந்து தொழில் செய்கிறது. கூப்பிட்டு விட்டா வீட்டுக்கே போய் முடி வெட்டிட்டு வாரது. இந்த ரெண்டையும் தவிர தான் வீட்டுக்கே வந்து முடி வெட்டிட்டு போகிறது தான் வெள்ளையனுக்கு ரொம்ப பிடிக்கும். தான் தொழிலுக்கு அதான் மதிப்புங்கிறது அவர் நினப்பு. வெள்ளையன் பொண்டாட்டி மாரியம்மா தான் கள்ளிப்பட்டிக்கே மருத்துவம் பார்க்குற மருத்துவச்சி. கைராசிக்காரின்னு பேரு. அன்னைக்கே அவ வீட்டில் இல்லை. வெள்ளையா, கெடாமிசை வைக்கணும். இப்போ தான் முளைச்சி 3 இலை விட்டுருக்கு, அதுக்குள்ளே கெடாமிசை கேட்டால் எப்படி? முதல்ல விளைஞ்சதுக்கு வேலி கிட்டப்பா, மீசை அப்புறம் வெள்ளாம காடு கணக்காக விளைஞ்சிட்டு போகுது. பெரிய தேவர் மகனுக்கு பேசவா சொல்லி கொடுக்கணும்? ரசம் போன கண்ணாடியை எடுத்து பேயத்தேவர் கையில் கொடுத்துவிட்டு உரையிலிருந்த கத்தியை எடுத்து அரளிக்குச்சில் சொருகி தீட்டுக்கல்லில் வைத்து தீட்டிக்கொண்டே, எம்மா முருகாயி, கிண்ணத்துக்கு தண்ணி கொண்டாந்து ஊத்தம்மா என்று குரல் கொடுத்துவிட்டு தீட்டுக்கத்தியை வாரில் 4 இழு இழுத்தார் வெள்ளையன். அங்கேதானையே ஆரம்பமாச்சு பேயத்தேவர் மனசை சுத்தி சுழன்றடிச்ச சூறாவளி. பேயத்தேவரின் முதுகுக்கு பின்னால் 3 விதமான சத்தம் என்று ஒரு கொலுசு சத்தம், என்று ஒரு வளவி சத்தம், சரக் சரக் என்று ஒரு பாவாடை சத்தம். இதென்னடா இது, இந்த வீட்டுக்குள்ள இப்படி ஒரு சத்தம்? மனசு நாலாபுரமும் திரும்புது, முதுக திருப்ப முடியல. கையில பிடிச்சிருந்த கண்ணாடியில ரசம் போன பாகம் போக மிச்ச இடத்துல எல்லாம் திட்டு திட்டா ஒரு அழகான குமரி பொண்ணோட மூஞ்சு தெரியுது. என்னமோ ஒரு மின்னல் வந்து சுளீர்னு சுண்டு சுண்டுது முதுகு தண்டுல. சீமத்தண்ணி சீசாவுல தீக்குச்சியை கொளுத்தி போட்ட மாதிரி பக்குன்னு பத்தி பட்டு பட்டு படிர்னு வெடிக்குது மனசு. மயில் கழுத்து நிறத்துல ஒரு பாவாடை கட்டி சிவப்பு லவுக்கையும் பச்சை தாவணியுமா ஒருத்தி கண்ணாடிக்குள்ள முழுக்குன்னு விழுந்து கழுக்குன்னு காணாம போறா. கண்ணாடி உருவம் போயிருச்சு, ஒரு கை மட்டும் வருது. சொம்புல கொண்டு வந்த தண்ணிய கிண்ணியில ஊத்துது. அவ முழு உடம்பும் பேயத்தேவர் முதுகுக்கு பின்னாடி இருக்கு, கை மட்டும் முன்னாடி இருக்கு. யாத்தே, இது என்ன கையா, மஞ்ச கொளிச்ச தங்கமா? சிவப்பு வளவியும் பச்சை நரம்பும் அதுல படிஞ்சும் படியாம துருத்தி நிக்கிற பூனை முடியும். அவ பதனமா குனிஞ்சு தண்ணி ஊத்துன பாவனையில தெரிஞ்ச நல்ல குணமும், அவ பொசுக்குன்னு போனபோது மூஞ்சில விழுந்த தாவணி தலப்பும் நின்றது நிக்க திறந்த கண்ணு மூடுறதுக்குள்ள கிறுக்கு பிடிக்க வச்சிருச்சு பேயத்தேவர. இப்ப கண்ணாடியை செவக்கி பிடிச்சா அவ போற பின்பக்க அழகு தெரியுது திட்டு திட்டா. ஒத்த செடை போட்டு போகுதையா செழிஞ்சு வளர்ந்த செவ்வாழ கண்ணு. ஐயோ, இந்த கிண்ணி செம்பா இருந்திருக்க கூடாதா? அது நிறையும் வரைக்கும் இன்னும் கொஞ்ச நேரம் நின்று இருப்பாளே. கிண்ணி தண்ணியை தொட்டு தாடையில் தடவினார் வெள்ளையன். மூஞ்சில தொட்டு வச்ச தண்ணி மனசுக்குள்ள இறங்கி மசமசன்னு கசிஞ்சது. சின்னத்தவர குனியா நிமிரியா அண்ணாந்து பாரியா உதட்ட மடிச்சு குடியா, தலையை ஆட்டாதையா, தும்ம வந்தா சொல்லுயா. வெள்ளையன் போட்ட எந்த உத்தரவும் பேயத்தேவரோட செவியில சேரலை. வெட்டுக்கு தலையை கொடுத்த ஆடு மாதிரியே அப்படியே உட்கார்ந்துருந்தாரு. சத்தத்துக்கு பின்னாலேயே குடிசைக்குள்ள போன மனசு வானாலும் வரல. கிண்ணிக்கு ஒரு தண்ணி தான் ஊத்துவாளா, இன்னொரு தண்ணி ஊத்த வரமாட்டாளா? படக்கு படக்குன்னு அடிக்குது மனசு. காஞ்சி போன தாடையில இன்னொரு தடவை தண்ணி தடவி தீட்டுக்கல்லில் தீட்டி வாரில் பதம் பார்த்தது போக கத்திய உள்ளங்கையில் வேற வச்சு அங்கிட்டும் இங்கிட்டும் இழுகி பேயத்தேவர் முகத்தை இடப்பக்கம் திருப்பி வலது கன்னத்தில் கத்தி வச்சு சரட்டு சரட்டுன்னு வழிச்சு அந்த முடியை கட்ட விரல்ல ஒரு சுண்டு சுண்டி தரையில் தெரிச்சு விட்டுட்டு அடித்தாடையில் கத்தி போட ஆரம்பிச்சாரு வெள்ளையன். கண்ணாடி எடுத்து அங்கிட்டும் இங்கிட்டும் ஆட்டி ஆட்டி பார்த்தாரு பேயத்தேவர். கண்ணாடியில் அவர் மூஞ்சி தான் விழுகுதே தவிர அவ மூஞ்சியை காணோம். பேயத்தேவரே, மொத்தம் 3 வகை தான் மனுஷ மூஞ்சி. உருண்டை மூஞ்சி, சப்பட்டை மூஞ்சி, நீல மூஞ்சி. இன்ன மூஞ்சுக்கு இன்ன மீசன்னு ஒரு கணக்கு இருக்கு. தேவர் மகன் மூஞ்சு உருண்டை மூஞ்சு. இந்த மூஞ்சுக்கு கெடா மீசையோ முறுக்கு மீசையோ தான் ஒட்டும். ஆனால் ஒன்று ரோமக்கட்டு இருக்கு, வளர்த்தி வத்தாது. ஒதுக்கி விடுறேன், 3 மாசத்துல வளர்ந்துரும் மொசு மொசுன்னு. வெள்ளையன் தாடையில் சோழி முடிச்சு இடது கன்னம் தாவினார். வெள்ளையன் மகளாத்தான் இருக்கும், பேரு முருகாயி. இன்னொரு எட்டு இப்படி வரமாட்டாளா? யாத்தே, இந்த மானங்கிட்ட மனசு உள்ள உடுக்கடிச்சு ஊரை கூட்டுதே. அப்பன் கழுத்துல கத்தி வைக்கிறான், மகன் நெஞ்சில அருவா வைக்கிறாளே. பேயத்தேவர் உடம்பு வெள்ளையன் கட்டுப்பாட்டில் இருந்துச்சு, மனசு மக கட்டுப்பாட்டுக்கு போயிருச்சு. முதுகுக்கு பின்னால திரும்பவும் அந்த கொலுசு சத்தம். கண்ணாடியை அப்படி இப்படி ஆட்டி பார்த்தாரு, அகப்படலை உருவம். மனசு பொறுக்காம விசுக்குன்னு விலகி திரும்பினாரா இல்லையா, சதக்குன்னு கண்ணத்துல போட்டு தள்ளிருச்சு கத்தி. சலசல சலன்னு ரத்தம் ஒழுகுது. எப்பே ரத்தம்! முருகாயி கத்துறா. ரத்தம் ஒழுக முழுசா பாக்குறாரு பேயத்தேவர். முதலா அவளை. செப்பு சிலையழகி, செம்மாந்த மாரழகி, உலகத்து அழகையெல்லாம் ஊற வச்ச பேரழகி. எம்மா முருகாயி, பஞ்சோ துணியை எடுத்துட்டு வா. அவள் எடுத்தோடி வந்த பருத்தி பஞ்சை பட்டென்று அப்பவும் சட்டென்று நின்றது ரத்தம். இவர் பார்த்தாரு ஒரு பார்வை. அவ இருதய கூடு இத்து கடக்கு மடக்குங்கிற சத்தத்தோட 100 ஆயிரமா நொறுங்கி விழுகுது. அவ பார்த்தா ஒரு பார்வை. இவருக்கு கருங்கல்லு மாதிரி இருந்த மனசு குழஞ்சு குழஞ்சு கூழாயிட்டுது. ஒரு பேச்சும் பேசல. வேலை முடிஞ்சு புத்தி மாறாட்டமாகி போயிட்டாரு. கொஞ்ச நேரம் கிறுக்கு பிடிச்ச மாதிரி திண்ணையிலே உட்கார்ந்திருந்த முருகாயி என்னவோ மயிலிறக கூட்டி பெருக்கிறவ மாதிரி மயிரை கூட்டி பெருக்கிட்டு கீழே குனிஞ்சு உள்ளங்கையில எடுத்து வச்சு உத்து உத்து பார்த்து வீட்டுக்குள்ளே எடுத்துக்கிட்டு போய் ஒருத்தருக்கும் தெரியாம பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டா. பேயத்தேவர் ரத்தத்தோட வெளியே கிடந்த பருத்தி பஞ்ச.
தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.